வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் 12. வாங்க கதைக்குள்ள போவோம். சூர்யா வாங்கி வந்த மல்லிகை பூவை தலையில் எடுத்து வைத்துவிட்டு, சூர்யா சார், இது யார் வாங்கிட்டு வந்தாங்க என்று கேட்டாள். அதுவே கால் முளைச்சு வந்துடுச்சு மகி. அப்படியா, உங்க ஊர்ல மல்லிகை பூக்களுக்கு கால் முளைக்குமா என்று கிண்டல் செய்து கொண்டிருந்தாள். சரி, இப்ப என்ன, நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அதை சொல்லிட்டா தான் என்ன, பொண்டாட்டிக்கு தானே வாங்கிட்டு வரீங்க என்று வெக்கப்பட்டு கூறினாள் மகி. என்ன மகி, புரியல, நீ மனசுக்குள்ளேயே பேசிட்டா எனக்கு எப்படி புரியும் என்றான் சூர்யா. சரியான அழுத்தக்காரன், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு, ஓகே சூர்யா சார், எனக்கு நாளைக்கு நிறைய ஒர்க் இருக்கு, அதனால நான் சீக்கிரம் தூங்க போறேன் என்றாள். ஏய், நாளைக்கு சண்டே தானே, என்ன ஒர்க் இருக்கு? சூர்யா சார், வாரம் ஃபுல்லாக காலேஜ் போகிறேன், ஒரு நாள் தானே லீவு, அதுலேயும் பர்சனல் ஒர்க் பார்க்க வேண்டாமா? மகி, அப்படி என்ன பர்சனல் ஒர்க்? ஐயையோ, சூர்யா சார்கிட்ட என்ன சொல்கிறது என்று முழித்துவிட்டு, அதுவா சூர்யா சார், நான் கொஞ்சம் பார்லர் போகணும், ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணணும், அப்புறம் ஃபேஷியல் பண்ணணும், அதுக்காக தான் போகிறேன். ஹே மகி, இதெல்லாம் நீ பண்ணுவியா என்று கேட்டான் சூர்யா. ஏன் சார், ஏன் இந்த டவுட் உங்களுக்கு? உன்னை பார்த்தா நேச்சுரல் பியூட்டியாக தெரியற, அதான் இதெல்லாம் பண்ணுவியான்னு ஒரு டவுட், அதான் கேட்டேன். நேச்சுரல் பியூட்டி தான், பட் காலேஜில் ஃபங்க்ஷன் வருது, அதுக்காக தான் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு போகணும். ஓகே மகி, செலவுக்கு ஏதாவது வேணும்னா பாக்கெட் மணி வாங்கிக்கோ என்றான். நோ ப்ராப்ளம் சார், எங்கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தூங்கச் சென்றாள். சூர்யா மனதில், இந்த அழகுக்கு ஒரு அழகு சேர்க்கப் போகிறாளா என்று அவளையே பார்த்தான். மகி நம்மக்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றாளோ, அவளை நான் இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும் என்று அவன் உள் மனதில் தோன்ற ஆரம்பித்தது. சரி, படிப்பு முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று மனதில் நினைத்து கொண்டான். சூர்யா எழுந்தவுடன் கட்டிலை பார்த்தான். மகியை காணோம். மகி என்று அழைத்தான். மகி சமையல் அறையில் இருந்து, இதோ சூர்யா சார் வரேன் என்று குரல் கொடுத்தாள். என்ன சீக்கிரமே கிளம்பிட்டியா என்று கேட்டான். ஆமா சூர்யா சார், அதான் வேலை இருக்குன்னு சொன்னேன்ல. சரி ஓகே, டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், டைனிங் டேபிளில் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க, நான் சீக்கிரமா வந்துடுறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினாள். மகி, ஒரு நிமிஷம், எத்தனை மணிக்கு வருவ என்று கேட்டான். தெரியல சூர்யா சார், என்ன டைம் ஆகும்னு. ஏன், என்ன விஷயம்னு சொல்லுங்க. மதிய லஞ்சுக்கு வெளியே போலாமா என்று கேட்டான். சரிங்க சூர்யா சார், நான் போயிட்டு ஃபோன் பண்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். ஆமா மகி, எதுல போற என்று கேட்டான் சூர்யா. டிரைவரை நான் வர சொல்லட்டுமா என்றான். இல்ல சூர்யா சார், கவிதா வரேன்னு சொல்லியிருக்கா, அவளோட ஸ்கூட்டில போய்க்கிறேன், ரெண்டு பேரும் தான் போக போறோம் என்று சொல்லிவிட்டு தன் பேக்கில் சூர்யாவின் மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் டேப்லெட்டையும் எடுத்து போட்டுவிட்டு கிளம்பினாள். வீட்டை விட்டு வெளியே வரும் முன் கவிதாவிற்கு ஃபோன் செய்து, ஏ கவிதா வந்துட்டியாடி என்று கேட்டாள்.
இதோ உன் வீட்டு வாசலுக்கு முன்னாடியே நிற்கிறேன், உள்ள வர வேண்டியது தானே? இல்லடி, இப்பதான் வந்தேன். சரிடி, இதோ வரேன் என்று வெளியில் வந்தவுடன் கவிதாவை பார்த்துவிட்டு இருவரும் வண்டியில் ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினர். அடுத்ததாக சேதுராமன் சூர்யாவிற்கு ஃபோன் செய்தார். சூர்யா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டார். அப்பா, சண்டே, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தேன். இப்பதான் சூப்பரா மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் 2 வகையான சட்னியும் சாப்பிட்டேன். என்னப்பா சமையல்காரம்மா வந்துட்டாங்களா என்று கேட்டார் சேதுராமன். இல்லப்பா, அவங்க இன்னும் வரல. ஏதோ அவங்க பொண்ணு பிரசவத்துக்கு போயிருக்காங்களாம், அதனால கொஞ்ச நாளுக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்க. அதுவும் போக நம்ம மகி சூப்பரா சமைக்கிறா, அவ தான் எனக்கு டிஃபன் பண்ணி கொடுத்தாப்பா. ஓ, மகி சமையலா? அப்பா, நீங்க ஒன்று சொன்னா நம்ப மாட்டீங்க, அவ ரொம்ப நல்லா டேஸ்டா சமைக்கிறாப்பா என்றான். என் மருமகள்ல அப்படிதான் இருப்பா என்று சேதுராமன் மகியை நினைத்து மெச்சிக்கொண்டார். உடனே நீலா போனை வாங்கி, சூர்யா, என்ன உங்க அப்பாவும் நீயும் ரொம்ப மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள் நீலா. ஆமாமா, மகி சமையலை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அம்மா, மாமாவுக்கு எப்படி இருக்கு, ஓகேவா என்று கேட்டான் சூர்யா. பரவாயில்லப்பா. என்ன மகியா சமைச்சா? ஆமா, எங்க மகியோட சத்தத்தையே காணோம். இல்லம்மா, அவ ஃப்ரெண்டோட வெளியே போயிருக்கா. அவ இருக்கிற தைரியத்துல உங்க அப்பாவும் நானும் இங்க இருக்கோம், அவ உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாளா? அம்மா, என்ன கேர் பண்ணிக்க எனக்கு தெரியாதா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவ மதியம் வந்துருவா. இந்த காலத்து பொண்ணுங்களே இப்படித்தான், பொறுப்பே கிடையாது என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். மகியும் கவிதாவும் ஹாஸ்பிட்டலை சென்றடைந்தனர். அங்கு கவிதாவின் அக்கா சுதாவை பார்க்க சென்றனர். ஹாய் சுதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க மகி, நீ எப்படி இருக்க? ஃபைன்கா. அக்கா, உங்ககிட்ட நேராக வந்து பேசணும்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இது சூர்யாவோட ரிப்போர்ட், நீங்கள் ஆல்ரெடி பார்த்து இதை பற்றி சொன்னீங்க. அதுவும் போக இது வந்து சூர்யா சாப்பிட்ற மாத்திரை, இதையும் செக் பண்ணி சொல்லுங்க அக்கா என்றாள். சுதாவும் அந்த மாத்திரைகளை பரிசோதித்து பார்த்துவிட்டு, மகி, இந்த மாத்திரையை செக் பண்ணி பார்த்தோம். இந்த மாத்திரையினால சூர்யாவுக்கு கண்டிப்பாக குணமாகாது. நான் டேப்லெட்டை மாற்றி உனக்கு டாக்டர்கிட்ட கேட்டு எழுதி தரேன், அதை வாங்கி கண்டினியூ பண்ணு. அதுவும் போக டெய்லியும் ஃபிசியோதெரப்பி செய்ய வர சொல்கிறோம். அவங்க வந்து கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்டை குணப்படுத்துறதுக்கு உதவி செய்வாங்க. டெய்லியும் ஃபிசியோதெரப்பி செய்யறதுனால கண்டிப்பாக சூர்யாவால் நடக்க முடியும் என்றாள். அக்கா, பட் ஆனால் இவ்வளோ நாளாக அவங்க அம்மா தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக நான் வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ண சொன்னால் சூர்யா சார் என்னை என்ன நினைப்பார் என்று தெரியவில்லை. இங்கே பாரு மகி, உங்கள் ஹஸ்பண்ட் நடக்கணும்னா நீ எல்லாமே பண்ணலாம், இதில் யாரும் உன்னை தப்பு சொல்ல மாட்டாங்க என்று சுதா தைரியம் சொன்னாள். சரி அக்கா, நான் சூர்யா சார்கிட்ட பேசி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். மகி, இப்போதைக்கு மாத்திரை மட்டும் கண்டினியூ பண்ணு, அதனாலேயே கண்டிப்பாக சூர்யாவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் என்றாள். சுதாக்கா, ரொம்ப thanks. சுதாக்கா, சூர்யா சார் மட்டும் நடந்துட்டாரு, உங்க உதவியை லைஃப் லாங் மறக்க மாட்டேங்க்கா என்றாள் மகி. It's okay மகி, என்னால் ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா எனக்கும் சந்தோஷம்தான். ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்தவுடன் மகி கவிதாவிடம், சூர்யா சார் விஷயத்துல ஏதோ நடக்குது, ஆனா அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆமா, நீ சொல்றது சரிதானா? சூர்யா சாருக்கு அவங்களோட ஃபேமிலி டாக்டர் கிட்ட தானே பாக்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க எப்படி இந்த மாத்திரை மாறுதுன்னு கண்டுபிடிச்சா சரியாயிடும் என்று மகி யோசனையை கவிதாவிடம் கூறினாள். சரி கவிதா, டைம் ஆயிடுச்சு, நீ என்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு கிளம்பு. நெக்ஸ்ட் சண்டே கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன விவரங்கள்னு கண்டுபிடிச்சிருவோம் என்று கவிதாவிடம் சொல்லிவிட்டு இருவரும் வண்டியில் ஏறி வீட்டுக்கு கிளம்பினர். மகி வீட்டிற்குள் வந்தவுடன், அப்பாடா என்ன வெயிலு சாமி, செம டயர்டா இருக்கு என்ற சோஃபாவில் அமர்ந்தாள். சூர்யா அவன் ரூமில் இருந்து வெளியே வந்தவுடன், என்ன மகி, போன வேலை நல்லபடியா முடிஞ்சுதா என்று கேட்டான். சூப்பர் சூர்யா சார், எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது என்று சொன்னாள். ஆமா, என்ன ஃபேஸ்லையும் ஹேர்லையும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, நீ எந்த பார்லர் போன என்று கேட்டான். அட, மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டனே. ஐயோ ஆமா இல்ல, நம்ம பார்லருக்குள்ள போறேன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து சூர்யா சார் பார்லரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு சண்டே இல்லை. Mahi, are you okay? Yes, I am okay sir. Okay Surya sir, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். வந்த உடனே நம்ம கிளம்பலாம், ஓகேவா என்றாள். சரி மகி. ஆமா, இவளுக்கு என்னாச்சு என்று சூர்யாவுக்கு மனதில் தோன்றியது. அப்பாடா, ஒரு வழியா தப்பிச்சோம். இப்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது எப்படியாவது சூர்யா சார்கிட்ட இதை பத்தி பேசி நம்ம கொண்டு வந்த டேப்லெட்டை அவரை சாப்பிட வைக்கணும் என்று பிளான் செய்தாள் மகி. அந்த நேரம் பார்த்து அகிலாவும் குமரேசனும் ஃபோன் செய்தனர். ஹலோ மகி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா. இன்னைக்கு உனக்கு காலேஜ் லீவ் இல்லை, அதான் காலையிலேயே கூப்பிட்டேன், நீ காலையில எடுக்கல. என்ன மகி, பிஸியா இருக்கியா என்று கேட்டார். இல்லப்பா, கொஞ்சம் வேலையா இருந்தேன். சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? இல்லம்மா, வீட்டுக்கு வந்துட்டு போறியாமா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு என்று கேட்டார். சரிப்பா, வரேன். அதற்குள் அகிலா, போனை கொடுங்க, நானும் கொஞ்சம் மகி கிட்ட பேசுறேன் என்றாள். சொல்லுமா மகி, எப்படி இருக்க? என்ன அதுக்குள்ள அப்பா கிட்ட இருந்து போனை பிடுங்கிட்டியா? எங்க அப்பா கிட்ட பேச விட மாட்டியே. ஏண்டி, உங்க அப்பாட்ட மட்டும்தான் பேசுவியா நீயே? ஏன் என்கிட்ட பேச மாட்டியா? சரிம்மா, சொல்லு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டி மகி, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, காலையிலேருந்து அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரிம்மா, நானே வரலாம் என்று தான் இருந்தேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை பார்க்கறதுக்காக வெளியே போயிருந்தேன். அவர் மதியம் வெளியே சாப்பிட்லான்னு கேட்டிருந்தாரு. ஓ சரி சரி, உங்கள் மாமனார் மாமியார் இன்னும் வரலையா? ஆமாம்மா, அவங்க அவரோட மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க மாமா ஊருக்கு போயிருக்காங்க, அங்கதான் இருக்காங்க. அகிலா போனை வைத்தவுடன், என்னங்க பாத்தீங்களா, மாப்பிள்ளையும் மகியும் வெளியே போறாங்களாம், எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, இது எப்பவும் இப்படியே இருக்கணும் என்று ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டாள். மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கிற பொண்ணு அவ, அவ மனசுக்கு அவ நல்லா இருப்பா அகிலா. இருவரும் ஹோட்டலுக்கு சென்றவுடன் ரெஸ்டாரண்டில் என்ன ஆர்டர் பண்ணலாம் மகி, உனக்கு பிடிச்சதை சொல்லு என்று கேட்டார். தெரியல சூர்யா சார், இது வரைக்கும் இவ்வளவு பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் நான் வந்ததில்லை, உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுங்க, அதுவே நானும் பழகிக் கொள்கிறேன் என்று சொன்னாள். ஓகே மகி என்று மெனு கார்டு பார்த்து கொண்டிருந்தான் சூர்யா. அந்த நொடி மகிக்கு மனதில் ஓடியது என்னவென்றால், ரிப்போர்ட் விஷயத்த சூர்யா சார்கிட்ட ஓப்பனா பேசிடலாமா என்று. இல்ல இப்ப வேணாம், மாத்திரையை ஃபர்ஸ்ட் கொடுக்க ஆரம்பிப்போம், அப்புறமா அவருக்கு சொல்லிக்கலாம். இதற்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் சூர்யா சார்கிட்ட சொல்லணும், அப்பதான் அவர் நம்மளை நம்புவாரு. மகி, நான் எனக்கு பிடிச்சதே ஆர்டர் பண்ணிட்டேன், உனக்கு ஓகே தானே? சூர்யா சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டது கூட கிடையாது, சாப்பிட்டு பார்க்குறேன், இதில் எது பிடிக்குதோ அதை இனிமேல் ஆர்டர் பண்ணிக்கிறேன். லஞ்ச் முடித்துவிட்டு மகியின் வீட்டிற்கு சூர்யாவும் மகியும் சென்றனர். போன உடனே அகிலாவுக்கு அளவில்லாத சந்தோஷம். மகியின் சிரித்த முகமும் சூர்யாவின் அளவில்லாத அக்கறையும், மகியை பார்த்து கொண்டே சூர்யா இருப்பதும், சூர்யாவை பற்றியே மகி பேசுவதும் குமரேசன் அகிலாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மகியும் சூர்யாவும் நடந்து கொள்ளும் விதத்திலேயே அகிலாவும் குமரேசனும் தன் மகள் எவ்வாறு இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டனர். சரி மகி, டைம் ஆச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா என்று சூர்யா கேட்டான். மகி, இன்று ஒரு நாள் மட்டும் இங்கிருந்து விட்டு காலையில் செல்லலாமே என்றாள். மார்னிங் உனக்கு காலேஜ் இருக்கு, நானும் ஆஃபீஸ் போகணும், தெரியுமில்ல மகி என்று சூர்யா கேட்டான். தெரியுங்க, இங்கிருந்தே நம்ம சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வீட்டில் ரெடி ஆயிட்டு போய்க்கலாமே என்று சூர்யாவை அடம் பிடித்து இருக்க வைத்தாள். சூர்யா சார், சாப்பிட்ட உடனே டேப்லெட் எடுக்கணும் என்று சொன்னாள். டேப்லெட்டை விட்டுட்டு வந்துட்ட மகி என்றவுடன், நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார், நீங்க சாப்பிடுங்க என்று எடுத்து கொடுத்தாள். ஆமா, நீ அம்மா வீட்டுக்கு வந்தா ஸ்டே பண்ணணும்னு முன்னாடியே பிளான் பண்ணிட்ட போலயே. ஆமா சூர்யா சார், அம்மா கூப்பிட்ட உடனே ஒரு நைட் அம்மா வீட்டில் இருக்கணும்னு தோணுச்சு, தப்பா என்றாள். தப்பே இல்லம்மா, சரி டேப்லெட்டை கொடு என்று டேப்லெட்டை வாங்கி பார்த்தான். சூர்யா டேப்லெட்டை வாங்கியவுடன், மகி, இந்த டேப்லெட் கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு என்று கேட்டான். சூர்யா சார், இது உங்களுடைய டேப்லெட் தான். அப்படியா என்று கவரை பார்த்தான். அவனுடைய கவரிலேயே அவள் வாங்கிய டேப்லெட்டையும் போட்டு எடுத்து வந்திருந்தாள். சரி ஓகே என்று டேப்லெட்டை போட்டுக்கொண்டான். மகி மனதில் என்னவன் குறை தீர்ந்து மாற்றம் நிகழ வேண்டும் என நினைத்து கொண்டு தூங்கச் சென்றாள்.